அறிமுகம் காண்கிறார்.
அறிமுகம் காண Vendhar sports club Tirupur, Vicky boys Tirupur.
இப்பொழுது திருப்பூர் ஸ்ரீ ஐயப்பன் கோயிலுடைய துணைத் தலைவரும் திரு மோகன்ராஜ் அண்ணா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிப்பவர் கொங்கு வேளாளர் இணை செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிப்பவர் கபடி ரவி அண்ணார் அவர்கள். கொஞ்சம் அங்க பாருங்கண்ணா, அண்ணா அங்க பாருங்கண்ணா, லைவ் ஓடிக்கிட்டு இருக்குண்ணா. நன்றி. இந்திய ஜனநாயக கட்சியினுடைய மாவட்ட தலைவரும் எங்களது பாசமிகு அண்ணார் இப்பகுதியின் செல்ல பிள்ளை பாரிக்கணக்கு பொன்னாடை போத்துபவர் கபடி ரவி அவர்கள். என்றென்றும் நடைபெறுகின்ற போட்டிக்கு அவர்தான் முதல் பரிசு. எங்களுக்கு போட்டிக்கு மட்டுமல்ல, எப்பொழுதுமே எந்த ஒரு செயலிலும் எங்களோட துணையோடு செயல்படுகின்ற நந்தினி வேசுடன் உரிமையாளர் கோபாலண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டுவற்ற கபடி ரவி அவர்கள்.
கஸ்டம்ஸ் வந்து குவார்டர்ல ஜெயிச்சிருச்சுங்களா பாண்டி?
நன்றி நன்றி. நடுவர் பக்கம் போட்டியை ஒப்படைக்கின்றோம்.
இவ்வாட்டம் முடிந்த ஆட்டங்களுக்கு விளையாட்டு அணிகளான இளம் சிட்டு பி திருப்பூர் சேரன் பாய்ஸ். எப்பா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து இது இரண்டாவது அழைப்பாது நினைக்கிறேன். தயவு செய்து ரெண்டு டீமே ரெடியா இருக்கணும்.
குவார்டர் ஆடுறது எனக்கு தெரியும். குவார்டர்ல வின் பண்ணாதானே செமி செமி ஃபைனலுக்கு போக முடியும். குவார்டர்ல ஜெயிக்கிறவங்களுக்கு தானே பொசிஷனுக்கு போக முடியும்.
தம்பி ஸ்டேஜ்ல அந்த பசங்க எல்லாம் கொஞ்சம் கீழே இருப்பா, சின்ன பசங்க எல்லாம் இங்க வாங்கப்பா. ஏன்பா
முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு தகவல் கொடுங்க.
மாஸ்டர் உங்க சிலம்பத்தை எடுத்து ஒரு சுத்து சுத்து விடுங்க.
Third right, third right.
Swami Vivekananda kabaddi குழு நடத்தக்கூடிய மாநிலம் தழுவிய தொடர் கபாடி போட்டியில் பெண்களுக்கான முதல் முதலாம் ஆண்டு மாபெரும் கபடி போட்டிற்கு பெண்கள் பெண்களுக்கான முதலாம் ஆண்டு கபடி போட்டிற்கு இரண்டாம் பரிசிற்கு இணையான சூழல் கோப்பை வழங்கிய திருமுருகன் கவர்மெண்ட் மற்றும் கேபிஎன் பிரதர்சனுடைய கிழக்கு நல்லதுபாளையத்தின் நமது பாசமிகு மாப்பிள்ளை செல்வராஜ் அவர்களை விழாக்களின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். கொஞ்சம் மேல செல்வா.
Vicky Boys மூன்று வெற்றி புள்ளிகளையும் வேந்தர் SPORTS கிளப் ஒரு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. முன்னிலையில் Vicky Boys. இதனையும் தொடர்ந்து இளஞ்சிட்டு பி திருப்பூர், சேரன் பாய்ஸ் Tirupur. Vicky Boys நாலு, வேந்தர் SPORTS கிளப் நாலு. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி. நடுவரின் தீர்ப்பான தீர்ப்பே இறுதியானது. நான் வேந்தர் SPORTS கிளப் நான்கு, Vicky Boys ஐந்து. ஒரு புள்ளி முன்னிலையில் பிரவீன் Vicky Boys.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி ஐந்து ஐந்து.
மாபெரும் KABADDI போட்டிற்கு எங்களுக்கு பெண்கள் அணிக்காக உணவு வசதி ஏற்பாடு செய்வதற்காக காலை மாலை என இரவு என டீ கடைகளில் டீ வாங்கி கொடுத்து எங்களிடம் பேச்சு நடத்தி மிக ஒரு சிறப்பான ஒரு உணவு வசதி ஏற்படுத்திய தமிழக வெற்றி கழகத்தினுடைய என்னுடைய அமைப்பாளர் திரு துரை அவர்களையும் பந்தள ராஜா ஐயப்ப பத்தர் சேவாக்களுடைய குருசாமி அவர்கள் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
வேந்தர் SPORTS கிளப் ஏழு, Praveen நினைவு ஐந்து.
Third raid. Third raid.
Third third do or die. அருமையான புடி, சூப்பர் டேக்கிள். பிரவீன் நினைவு ஏழு, வேந்தர் SPORTS கிளப் ஏழு. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி. முதல் கட்ட பாதியில் இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி ஏழு ஏழு. நான் ஆஃப் டைம் முடிஞ்சுடா. நான் இதே தொடர் ஏழு வெற்றி திருப்பூர், கேஎம்காய் திருப்பூர். சீக்கிரம் வாங்கண்ணா, முடிஞ்சோனே லேட் பண்ண. முதல் கட்ட பாதியில் இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி ஏழு ஏழு.
ஆட்ட இடைவெளியின் போது ஒரு நற்செய்தி. இது திருப்பூர்ல மட்டும்தான் நீங்க நடைபெற்றா, அதுவும் நம்ம பகுதியில நடைபெற்றா மட்டும்தான் நீங்க மேட்சை வந்து இங்க பார்க்க வருவீங்க. ஆனா இந்திய அளவுல, அதாவது அகில இந்திய கபடி போட்டிகள் எங்க நடந்தாலும் சரி, அதாவது இந்திய பார்டர் காஷ்மீரா இருந்தாலும் சரி, அங்க தன்னுடைய சொந்த காசுல போய் பார்க்கக்கூடிய யானசேகரன், யானசேகரன் கொஞ்சம் முன்னாடி வாப்பா, யானசேகரன் கொஞ்சம் முன்னாடி வாப்பா, வாப்பா வாப்பா கொஞ்சம் முன்னாடி வா. அகில இந்திய போட்டிகள் மட்டுமல்ல, ஆல் இந்தியா மேட்ச்கள் அனைத்தையுமே தன்னுடைய சொந்த செலவுல போய் மேட்சை மட்டும் பார்க்கக்கூடிய அத்தனை விளையாட்டு வீரர்கள், ப்ரோ கபடியில் விளையாடக்கூடிய அத்தனை வீரர்களும் தொடர்புள்ள ஒரு அருமையான ஒரு பார்வையாளர் மட்டுமல்ல, எத்தனையோ விளையாட்டு வீரர்களை உருவாக்குற ஒரு நல்ல இருக்கிற மற்றும் தமிழக அணியில் மிக சிறப்பாக விளையாடிய சப் ஜூனியர் விளையாடிய ஒரு சிறப்பான ஒரு விளையாட்டு வீரர்
அனைவரும் கரகோஷம் கை தட்டி கரகோஷம் எழுப்புங்க.
எல்லாம் கைதட்டி உற்சாகப்படுத்துங்கண்ணா.
தேர்ட் பிரைஸ் வழங்க, அதாவது தமிழக சப் ஜூனியருக்கு
நம்ம நம்ம மாவட்டத்துக்காரங்கண்ணா.
அனைத்தையும் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு ஒரு முழு உடல் தகுதியை காட்டிய ஒரு அருமையான வீரருக்கு நன்றி. அதே போன்று அணி கோச்சாக இருக்கக்கூடிய தம்பி காலை தமிழக காவல்துறை எல் கொஞ்சம் முன்னாடி வா தம்பி, அவருக்கும் எங்களது விழாக்குழுவின் சார்பாக நன்றி தெரிவிக்கின்றோம். அதே போன்று அவர் அணியுடைய ஒன்னாம் நம்பர் பணியை நடத்தி இருக்கக்கூடிய அருமை விளையாட்டு வீரர் கொஞ்சம் முன்னாடி வாப்பா, இவரும் தமிழகத்துக்காக விளையாடிய விளையாட்டு வீரர்.
கைதட்டி உற்சாகப்படுத்துங்கண்ணா.
இது போன்ற எண்ணற்ற விளையாட்டு வீரர்கள் நமது திருப்பூர் மாவட்டத்தில் உருவாக எங்களது விழாக்குழு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் தயவு செஞ்சு வாகனத்தை நிப்பாட்டிக்கிறீங்களா, அவங்க அவங்க வாகனத்தை நீங்களே பத்திரம் பார்த்துக்குங்க. வாகனம் காணாம போனா விழா கமிட்டி பொறுப்பு வச்சுக்காது.
ஆ பிரவீன் நினைவு எட்டு, வேந்தர் SPORTS கிளப் ஏழு. ஒரு புள்ளி புள்ளி பிரவீன் நினைவு. பிரவீன் நினைவு Vicky Boys எட்டு, வேந்தர் SPORTS கிளப் ஏழு. ஒரு இதனைத் தொடர்ந்து திருப்பூர், தேன் பாய்ஸ் திருப்பூர்.
சுவாமி விவேகானந்தா கபடி குழு நடத்தக்கூடிய மாபெரும் மாநிலம் தழுவிய ஆண்களுக்கான மற்றும் பெண்களுக்கான கபடி போட்டிற்கு நல்லதொரு நான்காம் பரிசு வழங்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருப்பூர் மாவட்ட இளைஞரணி தலைவரும் எங்களது பாசமிகு அன்னாருமான பா துரைராஜ் அன்னார் அவர்களை துரைமுருகன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். அவருடன் இணைந்து வரக்கூடிய கொங்குநாடு மண்டல பொறுப்பாளர் சசிகுமார் பிஜேபி அவர்களையும், இளைஞரணி மாவட்ட செயலாளர் அருண் அவர்களையும், வெள்ளாளர் முன்னேற்ற கழக கொங்கு மண்டல ஐபிடி பிரிவினுடைய உறுப்பினர்கள் அனைவரையும் எங்களது
சரி
அவர்களையும் மற்றும் பிஜேபி விவசாய அணி பிரிவு கோதண்டம் மன்மதன் அவர்களையும் அவருடன் இணைந்து வரக்கூடிய அத்துணை நல் உள்ளங்களையும் எங்களது விழா குழுவின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம்.
தரை தரை Vicky Boys ஒன்பது, வேந்தர் SPORTS கிளப் இரண்டு புள்ளி முன்னிலையில் Vicky Boys.
சுவாமி விவேகானந்தா கபடி நடத்தக்கூடிய பத்தொன்பதாம் ஆண்டு மாநிலம் தழுவிய தொடர் கபடி போட்டியிற்கு இந்த வருடம் இன்றி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா, மன்னிக்கவும் பத்தொன்பது வருஷமா நாங்கள் கேட்டவுடன் எந்த பரிசு உங்களுக்கு வேணுமோ அதை போட்டுக்கங்கன்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ பண்ணாரியம்மன் காஜாபட்டம் உரிமையாளர் மான நமது மாப்பிள்ளை ஸ்ரீ பாண்டியராஜன் அவர்களுக்கு எங்களது விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நான் உள்ள வாங்க, அறிமுகம்.
சுவாமி விவேகானந்தா கபடி குழு நடத்தக்கூடிய மாபெரும் இந்த ஆண்கள் பெண்களுக்கான மாபெரும் கபடி போட்டியில் இப்பொழுது அறிமுகம் அறிமுகம் காண்கின்ற அணி அறிமுகம் காண்பவர் ஸ்ரீ மாப்பிள்ளை பாண்டியராஜன் பண்ணாரியம்மன் பாஞ்சாபுரம் உரிமையாளரும் அவருடன் இடை வரை வந்திருக்கக்கூடிய பச்சா என செல்லமாக அழைக்கக்கூடிய மாப்பிள்ளை. எங்களுக்கு இங்கே நடைபெறுகின்ற மாநிலம் தழுவிய மாபெரும் கபடி போட்டிக்கு ஆண்களுக்கான ஸ்ரீ பண்ணாரியம்மன் உரிமையாளருக்கும் பாண்டியராஜனுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிப்பவர் கபடி ரவி அண்ணார் அவர்கள். தமிழகத்தில் நன்கொடையை மன்னிக்கவும், இரண்டாவது பரிசை மூன்றாவது பரிசினை தொகையை மேடையிலேயே வழங்கிய பாண்டியராஜன் மாப்பிள்ளை அவர்களுக்கு எங்களது விழா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாப்பிள்ளை, நீங்க அலைய விட்டாலும் பக்கத்துல தான் உங்க ஃபேக்டரி. தமிழகத்தில் தலை சிறந்த அணிகளில் ஒன்றான திருப்பூர் மாவட்டத்தின் எவரெஸ்ட் அணியில் விளையாடக்கூடிய பாலு அவர்களை திரு கோபால் அண்ணன் அவர்கள் மேடை அழைக்கின்றார். எவரெஸ்ட் பால் கொஞ்சம் வாங்க அண்ணா. நடைபெறுகின்ற மாபெரும் கபடி போட்டிக்கு ஆண்களுக்கான போட்டியில் இணையான இரண்டாம் பரிசு இருபதாயிரத்தி பத்தொன்பது வழங்கக்கூடிய பாலாஜி கலர்ஸ் உரிமையாளரும் நமது பாசமிகு பாசத்துக்கும் நேசத்துக்கும் உரிமை கொண்ட திரு பி ஆர் வி பழனியப்பன் அவர்களையும் அவருடன் இணைந்து வருவதற்கக்கூடிய ஸ்ரீ முருகன் அண்ணார் அவர்களையும் எங்களது விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
நான் ஆட்டம் கடைசி ஐந்து நிமிடம்.
பிரவீன் நினைவாக Vicky Boys பத்து வெற்றி புள்ளிகளையும் வேந்தர் SPORTS கிளப் ஏழு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. Third right, third right. Third right, third right. Do or die. புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா? Third right, third right. Vicky Boys பத்து, Vicky Boys பத்து, பதினொன்னு, வேந்தர் SPORTS கிளப் எட்டு. கடைசி நான்கு நிமிடம் ஆட்ட முடிய. பிரவீன் பதினொன்று, வேந்தர் SPORTS கிளப் எட்டு. முன்னிலையில் பிரவீன் விக்கி பாய்ஸ். நான் ஆட்டம் முடிஞ்சோடனே உடனே கிளம்ப அணி இளைஞர் பி திருப்பூர், சேரன் பாய்ஸ் திருப்பூர். சீக்கிரம் வாங்கண்ணா. பிரவீன் பதினொன்று, வேந்தர் SPORTS கிளப் எட்டு. முன்னிலையில் பிரவீன் நினைவு. இதனை தொடர்ந்து இளைஞர் பி திருப்பூர், சேரன் பாய்ஸ் திருப்பூர். நான் ஆட்டம் முடிஞ்சோடனே வாங்கண்ணா, கிரவுண்ட் பக்கத்துல வாங்கண்ணா. ஆட்டம் முடிய போறேன், சீக்கிரம் வாங்கண்ணா. ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம். வேந்தர் SPORTS கிளப் எட்டு, பிரவீன் பதினொன்று. மூன்று புள்ளி முன்னிலையில் Vicky Boys. இதனையும் தொடர்ந்து இளஞ்சிட்டு பி திருப்பூர், சேரன் பாய்ஸ் திருப்பூர். நான் ஆட்டம் முடிய போறேன், சீக்கிரம் வாங்கண்ணா. தரை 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 டூ ஆர் டை. புள்ளி எடுப்பாரா இல்ல கொடுப்பாரா?
கடைசி ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம்.
பாசத்துக்குரிய ஆர்டிகல் சந்திரன் அண்ணார் அவர்களை வருக வருக என விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
அருமையான போட்டி.
ஆர்டிகல் சந்திரன் அண்ணார் அவர்களை.
வேந்தர் வேந்தர் SPORTS கிளப் பத்து, விக்கி பாய்ஸ் பன்னிரண்டு. இரண்டு புள்ளி முன்னிலையில் விக்கி பாய்ஸ். விக்கி பாய்ஸ் பன்னிரண்டு, வேந்தர் SPORTS கிளப் பதினொன்று. ஒரு புள்ளி முன்னிலையில் விக்கி பாய்ஸ். விறுவிறுப்பான ஆட்டம். ஆட்டம் முடிய கடைசி நிமிடம். லியா போட்டி. பிரவீன் பன்னிரண்டு, வேந்தர் SPORTS கிளப் பதினொன்று. ஒரு புள்ளி முன்னிலையில் விக்கி பாய் விக்கி பாய்ஸ். விறுவிறுப்பான போட்டி. நீயா நானா? விக்கி பாய்ஸ் பதிமூன்று, வேந்தர் SPORTS கிளப் பதினொன்று. Time out Vicky Boys. Two time out Vicky Boys. ஆ ஆட்டம் முடிஞ்சா இரண்டு டிவி திருப்பூர் தேவன் பாய்ஸ் திருப்பூர் வாங்கலாம். Vicky Boys two time out over. நான் ஆட்டம் முடிஞ்சுனா இரண்டு டிவி திருப்பூர் தேவன் பாய்ஸ் திருப்பூர் வாங்கலாம். நான் ஆட்டம் முடிஞ்சுனா இரண்டு டிவி திருப்பூர் பிரவீன்.
எப்ப இளஞ்சி பேபி.